எங்களுக்கு இன்னைக்கு தான் நல்ல நாள் தான், எஸ்ரா சற்குணம் ஐயாவோட பிறந்த நாள் தான்.
நமது இசிஐ தந்தை பேராயர் அவர்களின் எண்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இறை நன்றி வழிபாடு ஜூலை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணிக்கு சென்னை இறையியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள பில்லிகிரகாம் ஆடிட்டோரியத்தில் வைத்து நடைபெறும். அதனைத் தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் இருபத்தி ஆறாவது ஆண்டு விழா மற்றும் சமூக நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்கும் விழா நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்து தந்தை பேராயர் அவர்களை வாழ்த்த இருக்கிறார்கள். இவ்விழாவில் கலந்து கொள்ள யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
எங்களுக்கு இன்னைக்கு தான் நல்ல நாள் தான், எஸ்ரா சற்குணம் ஐயாவோட பிறந்த நாள் தான். எங்களுக்கு இன்னைக்கு தான் நல்ல நாள் தான், எஸ்ரா சற்குணம் ஐயாவோட பிறந்த நாள் தான்.